வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநள்ளாறு. திருநள்ளாறில் பாடப்பட்ட pachai pathigam. இதுக்கு pachai பதிகம்ன்ற பேரும் உண்டு. இதோட இறைவன் தர்பரணேஸ்வரர், இறைவி போகமார்த்த பூன்முலையால். வாழ்க்கையில் நமக்கு அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி போன்ற எல்லாவித சனிகளுக்கும் எதிர்பாராத சனியால் ஏற்படும் எதிர்பாராத சங்கடங்கள், இடர்களை தவிக்கிறதுக்காக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். இப்பதிகம் திருநள்ளாறுலேயே பாடப்பெற்றது. இதனை pachai பதிகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்குது. மதுரையில் சமணர்களோடு வாக்குவாதத்தில் அனல் பறக்கிற வாக்குவாதம் ஏற்படுது. இதில் பெருமான் எழுதிய திருஞான சம்பந்தரிய பெருமான் எழுதிய அந்த பதிகத்தை நெருப்பில் போட்டாங்க, அனலில் போட்டாங்க. ஆனால் அந்த அனலில் அது எரியாமல் பச்சையாக மாறிடுச்சு, பச்சையாகவே இருந்தது. சமணர்கள் இட்ட ஓலை மட்டும் எரிந்தது. அதனாலே இதன் pachai பதிகம்வாங்க. இத்திருப்பதிகத்தை நாம் பாராயணம் பண்ணி வர சனியால் ஏற்படும் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது திண்ணம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடு பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ஏற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையான் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையான் தோல் உடையான் தொலையா பீடுடைய போருடையான் பெண்ணும் ஓர்பால் உடையன் ஏடுடைய மேல் உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம் பெருமான் மேயது நல்லாரே. ஆண்முறையால் ஆற்ற வெந்நீர் ஆடி அணிழை ஓர் பால் முறையால் வைத்த பாதம் பக்தர் பணிந்து ஏத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நாள்மறையான் நம் பெருமான் மேயது நல்லாரே. புல்க வல்ல வார்சடை மேல் பூம்புனல் பெய்து அயலே மல்க வல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்க வல்ல தொண்டர் தம் பொன்பாத நிழல் சேர நல்க வல்ல நம் பெருமான் மேயது நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏற்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னிமேல் ஒரு ஆடு அரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பின் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம் பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்று அடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தம் அடியர்க்கு எல்லாம் நங்கள் உச்சியில் நம் பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர் தீ அங்கை ஏந்தி விண்கொள் முழவு அதிர அஞ்சிடத்து ஒரு ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போச் செஞ்சடைக்கு ஒரு திங்கள் சூடி திகழும் கரு கண்டத்துள் நஞ்சடைத்த நம் பெருமான் மேயது நல்லாரே.
சிட்டமார்த்த மும்மதிலும் சிலைவரை தீ அம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீர் ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்த்த சென்னி மேல் ஒரு பால் மதியம் சூடி நட்டமாடும் நம் பெருமான் மேயது நல்லாரே. உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழால் அழல் போல் உருவம் எண்ணலாகா உள்வினை என்று எல்க வலித்து இருவர் நன்னலாகா நம் பெருமான் மேயது நல்லாரே. மாசுமெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணங்கள் இலிகள் பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி அந்நெறி செல்லம் மின் மூசு வண்டு ஆர்கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம் பெருமான் மேயது நல்லாரே. தன்புலனும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கும் காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லார் ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை நம்ம தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகுவது திண்ணம். கண்டிப்பாக நம்பிக்கையோட பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த pachai pathigam எனப்படும் திருநள்ளாறு பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.